من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك: الصلاة معراج المؤمن أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிகீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்தஸ்தை இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த நபிமார்களுக்கும் இந்த உலகத்தில் தராத உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தான். அந்த பாக்கியம்தான் மிஅராஜ் என்ற அந்த விண்ணுலக பயணம். சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா குரானில் பதினைந்தாவது ஜுசுவில் முதல் வசனத்திலேயே அல்லாஹ் இதைத்தான் பதிவு செய்கிறான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். ஓ நபியே, உங்களை மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய மக்காவிலிருந்து இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி, பாலஸ்தீனத்தில் இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லப்படுகிற பைத்துல் முகத்தஸ் வரை கொண்டு சென்று பிறகு உங்களை விண்ணுலக பயணம் மூலம் மிஅராஜ் என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்தை தந்த அல்லாஹு தாலா பரிசுத்தமானவன். அல்லாஹ் அந்த வசனத்தில் தொடர்ந்து சொல்லுகிறான், லி நுரியஹு மின் ஆயாத்தினா, அந்த விண்ணுலக பயணத்தின் மூலமாக நம்முடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிப்பதற்காக உங்களை நாம் அழைத்து சென்றோம். இன்னஹு ஹுவ சமீஉல் பசீர், நிச்சயமாக அல்லாஹு தாலா சமீ, நீங்கள் எதையெல்லாம் பேசுகிறீர்களோ அவைகளையெல்லாம் செவிமடுப்பவனாகவும், பசீர், நீங்கள் செய்வதையெல்லாம் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குரானில் பதிவு செய்கிறான். ஆக சங்கையானவர்களே, அதிகமான அறிஞர்களினுடைய ஏகோபித்த முடிவின்படி ரஜப் மாதத்தில்தான் அந்த மெஹராஜ் என்ற அந்த விண்ணுலக பயணம் நடந்தது. அன்று பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு மின்சாரம் கூட இல்லாத ஒரு காலம், கால்நடைகளை வாகனமாக பட பயன்படுத்திய காலம், எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியுமே இல்லாத ஒரு காலம். அன்று இந்த விண்ணுலக பயணத்தை முஃமின்கள், அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்தவர்கள் நம்பினார்கள், அல்லாஹுவால் இதை செய்ய முடியும் என்று. ஆனால் அன்றிருந்த காஃபீர்கள் மறுத்தார்கள். ஏனென்று சொன்னால், மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய காபத்துல்லா மக்காவிலிருந்து ஒரு நபர் அன்றைய கால நிலவரப்படி மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு, பைத்துல் முகத்தஸுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது ஒரு ஆறு மாத காலமாவது ஒட்டகத்திலோ அல்லது கோவேரி கழுதையிலோ பயணம் செய்தால்தான் போக முடியும். அவ்வளவு நீண்ட பயண தூரம். அது மட்டுமல்ல, அங்கிருந்து ஏழு வானங்களை கடந்து அல்லாஹுவை சந்தித்துவிட்டு நபியவர்கள் வந்தார்கள் என்று சொல்லுகிற போது அன்றைய காஃபீர்கள் தங்களினுடைய அறிவை பொருத்தி பார்த்தார்கள். அறிவால் சிந்தித்து பார்த்தால் இது எப்படி முடியும், எனவே அதை மறுத்தார்கள். முஃமின்கள் அறிவுக்கு வேலை கொடுக்கவில்லை, அல்லாஹுவினுடைய ஆற்றலை நம்பினார்கள். தூரம் எவ்வளவு இருந்தாலும், பயண நேரம் எவ்வளவு இருந்தாலும் படைத்த ரப்புக்கு அதை செய்வதென்பது இலகுவான விஷயம் அல்லவா என்பதை நம்பினார்கள். எனவே தான் வரலாறுகளில் எழுதப்படுகிறது, அதுவரை ஹஸ்ரத் முதல் ஹலீஃபா அபூபக்கர் அவர்களுக்கு அபூபக்கர் என்று மட்டும்தான் பெயர் இருந்தது. முழு மக்கத்து காஃபீர்களும் அந்த மேராஜ் பயணத்தை நம்பவில்லை, அதை மறுத்தார்கள். ஆனால் ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் இது உண்மை, நபி அவர்கள் கண்டிப்பாக சென்றிருப்பார்கள் என்று உண்மைப்படுத்தினார்கள். அன்றிருந்துதான் அவர்களுடைய பெயரும் கூட வெறும் அபூபக்கர், அபூபக்கர் சித்திக், உண்மைப்படுத்துபவர் என்ற பட்டம் கூட அங்கிருந்துதான் அவர்களுக்கு தோன்றியது என்றும் வரலாறுகளில் நாம் காண்கிறோம். ஆக சங்கையானவர்களே, இந்த மெஹராஜில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. மெஹராஜில் நிறைய படிப்பினைகள். முதல் படிப்பினை, இந்த உலகத்தில் உள்ள படைப்புகளிலெல்லாம் ஆக உயர்ந்த படைப்பு மனித படைப்பு தான். எனவேதான் அல்லாஹு தாலா சூரியனை கடந்து, சந்திரனை கடந்து, ஏழு வானங்களை கடந்து தன்னுடைய அர்ஷுக்கு அல்லாஹ் அழைத்தான் என்று சொன்னால், இந்த சூரியனை விட, சந்திரனை விட, அண்ட சராசரங்களை விட உயர்ந்த படைப்பு மனிதன் என்பதை அல்லாஹு தாலா உலகிற்கு பதிவு செய்வதற்காகத்தான் இப்படி ஒரு நிகழ்வை தந்தான். இதிலிருந்து நமக்கு மிகப்பெரிய விளக்கம் இதுதான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வணங்குவதோ அல்லது ஒரு மனிதன் படைப்புகளை, சூரியனை சந்திரனை, இன்று ஏதேதோ படைப்புகளை மனிதன் வணங்கி கொண்டிருக்கிறான், நம்பிக்கொண்டிருக்கிறான். இவைகள் அத்தனையுமே பாத்தில், அசத்தியமானது. சூரியனை சந்திரனை ஏழு வானங்களை தாண்டி இருக்கிற ரப்பு அல்லாதான் மிகப்பெரிய இறைவன் என்ற அந்த உண்மையான விஷயத்தை அல்லாஹு தாலா இந்த விண்ணுலக பயணத்திலேயே நமக்கு விளக்கி காட்டி இருக்கிறான். அதனாலதான் தொழுகையில கூட முதல்ல எல்லா ரக்காயத்திலையும் இந்த சூறாவை தான் ஓதணும், சூரத்துல் ஃபாத்தியா. அந்த சூரத்துல் ஃபாத்தியாவை எடுத்து பார்த்தோம்னாலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களின் ரப்பாகிய அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும். அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அன்புடையோன், அவன் இரக்கமுள்ளவன். மாலிகி யௌமித்தீன், நாளை மறுமை நாளில் தீர்ப்பு நாளினுடைய அரசன் அவன்தான். மூணு ஆயத்துமே அல்லாஹ்வை புகழ்கிற வசனங்கள். அடுத்தது அல்லாஹ் சொல்ற ஒரு முஃமினுடைய அகீதா, ஒரு முஸ்லிமுடைய கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாலாவது ஆயத்திலே அல்லாஹ் சொல்லிட்ட, ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இபாதத், சிரம் பணிதல் என்று ஒன்று இருக்கிறது என்றால் இந்த உலகத்தில் அது அல்லாஹுவுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அல்லாது வேறு யாருக்கும் சிரம் பணிவதோ சஜிதா செய்வதோ இபாதத் செய்வதோ இஸ்லாத்தில் கிடையாது. அடுத்து அல்லாஹ் சொல்ற வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னிடமே நாங்கள் கேட்கிறோம். நம்முடைய தேவைகளை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் கேட்கக்கூடாது, படைத்த ரப்பிடம் தான் கேட்க வேண்டும். எனவே தான் நாலாவது ஆயத்திலேயே அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அல்லாஹ் பிரதானமான ஒரு விஷயமாக இதை சொல்றான். நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். ஆக சங்கையானவர்களே, மேராஜுடைய முதல் படிப்பினையே இதுதான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வணங்குவதோ பெருமைக்குரியவனாக ஆக்குவதோ, மரியாதை இருக்கலாம், கண்ணியம் இருக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த கடவுளுடைய அந்தஸ்துல வைக்கிறதுங்கிறது படைத்த ரப்பாகிய அல்லாஹுவை தவிர வேறு எந்த மனிதனுக்கோ உலகில் உள்ள மனிதனை விட பலமான எந்த படைப்பையும் அந்த இடத்தில் வைத்து பார்ப்பது என்பது ஷிர்கான குஃப்ரான ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்த ரெண்டாவது படிப்பினை, இன்னைக்கு பொதுவாக உலகத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, மனிதன் நன்மை செய்பவனாக இருக்கலாம் அல்லது பாவம் செய்பவனாக இருக்கலாம். நன்மை செய்தால் அதற்குண்டான கூலியும் இருக்கிறது, பாவம் செய்தால் அதற்குண்டான தண்டனையும் இருக்கிறது. அந்த தண்டனை என்ற ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் என்ற அந்த பயணத்தின் மூலம் கண்கூடாக பார்த்து விட்டு வந்தார்கள். மெஹராஜில் நிறைய கூட்டங்களுக்கு தண்டனையை பார்த்தாங்க. சில பெண்கள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்டாங்க, ஜிப்ரீலே, இந்த பெண்களை எல்லாம் ஏன் இப்படி வேதனை செய்யப்படுகிறது? ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் அளித்தார்கள், இவர்களெல்லாம் உலகத்தில் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக அலங்காரம் செய்து கொண்ட பெண்கள், எனவேதான் இவர்களுக்கு வேதனை செய்யப்படுகிறது. இன்னும் சில நபர்களை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு விதமான வேதனை, இவங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சாங்க? ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் தந்தார்கள், இவர்களெல்லாம் புறம் பேசி திரிந்தவர்கள். இன்னும் சில இடத்தில் சில பெண்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? இவர்களெல்லாம் உலகத்தில் தவறான நடத்தையுடையவர்களாக இருந்தார்கள். இந்த மாதிரி நிறைய இன்னும் சிலர் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஏன் வேதனை செய்யப்படுது? இவர்களெல்லாம் உலகத்தில் வட்டி வாங்கியவர்கள். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்குண்டான தண்டனையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பார்த்தார்கள். இன்னைக்கு பொதுவாகவே உலகத்துல பேசப்படுது, அவரெல்லாம் அஜர்த்துங்க, என்ன செஞ்சாலும் அந்த துவாவை ஓதுனாருன்னா அவருக்கு ஒன்றும் கேள்வி இருக்காதுங்க. எந்த அஜர்த்து அப்படியெல்லாம் சத்தியமாக தப்பிக்கவே முடியாது. அவர் பத்து வருஷம் அல்ல, ஐம்பது வருஷம் எந்த மதரசாவில் ஓதி இருந்தாலும் எந்த கிதாப்லையும் பாவம் செஞ்சால் இப்படி ஒரு துவாவை ஓதுனா தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி எந்த துவாவுமே கிடையாது. எல்லாம் நம்மளா பேசிக்கிறது. அவங்கெல்லாம் அப்படிங்க இப்படி. என்ன நன்மை செய்தால் நன்மை, பாவம் செய்தால் பாவம். இது அஜரத்தல்ல, அன்னை ஃபாத்திமாவாக இருந்தாலும் அவர்களுக்கும் அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கே சொன்னாங்களாமா, சொன்னாங்க, அலைக்க அன் கஸ்ரத்தி சுஜூத், ஃபாத்திமா உனது சஜிதாவை நீ அதிகமாக்கிக்கொள், என்ன அல்லாஹ் அதிகமா இபாதத் செஞ்சுக்க, நபியின் மகள் என்பதற்காக நாளை மறுமையில் உனக்கு என்ன உன்னுடைய பாவத்துல மன்னிப்புங்கிறதெல்லாம் அல்லாஹ் தரமாட்டான், அதனால் நீ நன்மை செய்து கொள் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, யார் பாவம் செய்தாலும் தண்டனை தண்டனை தான். இந்த உயர்ந்த படிப்பினையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜில் பார்த்து விட்டு வந்தார்கள். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, நம்ம பார்வையில் அவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையே இல்லை. அடியார்கள் அனைவரும் அல்லாஹுவின் பார்வையில் சமம்தான்.
வேணா அவங்களுடைய இபாதத்துகளை வைத்து அந்தஸ்துகளை வைத்து சிலர் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கலாம். நான் பாவம் செஞ்சா என்ன அப்படின்னு சொன்னா எல்லாரும் சமம்தான். அதனால்தான் ஹதீஸ்ல நீண்ட ஒரு இப்படி ஒரு ஹதீஸே வருது. நாளை மறுமை நாளையில் நபிமார்களுடைய நிலைமை என்ன? நம்முடைய பாவ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட மக்கள் எல்லாம் போவாங்களாமா. அல்லாஹ் மனிதர்களுடைய பாவத்தினால ரொம்ப கோபத்துல இருக்கிறான், நீங்களாவது கொஞ்சம் அல்லாட்ட சிபாரிசு செய்யக்கூடாதா? அவங்க சொல்லுவாங்களாமா, நானே சொர்க்கத்துல அல்லாஹ் எந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னானோ அதை சாப்பிட்டேன், அந்த பாவத்துக்கு என்னுடைய நிலைமை யா நஃப்சி, என்ன அல்லாஹ் என்ன செய்வானோன்னு தெரியாம நானே பயந்துட்டு இருக்கிறேன், ஏன்ட்ட வராதீங்க போங்க. ஹசரத் மூசா அலை இஸ்லாம் கிட்ட போவாங்க, ஹசரத் இப்ராஹிம் அலை இஸ்லாம் கிட்ட போவாங்க. வாழ்நாளில் பாவமே செய்யல ஒரு மூணு சந்தர்ப்பத்துல தன்னுடைய ஈமானை அமலை பாதுகாப்பதற்காக சின்ன சின்ன பொய்யே இல்லை, அதெல்லாம் பொய் என்ற வடிவத்தில் வரும். அந்த விஷயத்தை பேசினதுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயப்படுவாங்களாம். நானே அந்த மூணு பொய்க்காக அல்லாஹ் என்னை என்ன செய்வான்னு இதை நான் பயந்துட்டு இருக்கிறேன், ஏன்ட்ட வர்றீங்களே போங்க. சங்கையானவர்களே, நபிமார்களே பாவத்தினுடைய விஷயத்தில் தண்டனை கிடைக்கும் என்று பயந்தார்கள் என்றால் என்னுடைய உங்களுடைய நிலைமையை நாம் என்ன சொல்வது? எனவே யாரு பாவம் செஞ்சாலும் தண்டனை. ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேராஜில் இந்த விஷயங்களை பார்த்தாங்க. நிறைய பாவங்களுக்கு உண்டான தண்டனையை அவர்கள் கண்கூடாக பார்த்தார்கள். இன்னொன்னு இருக்குது, மன்னிப்பது என்பது அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட விஷயம். யாரை வேணாலும் அவன் மன்னிப்பான், அதை கேட்பதற்கு யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. ஆனால் தண்டனை என்ற நியதி அது எல்லாத்துக்கும் சமமானதுதான். மன்னிப்பதும் தண்டிப்பதும் அவனது இஷ்டம். ஆனா உலகத்துல விஷம் குடிச்சா செத்துருவோம்னு எப்படி ஒரு வழிமுறை இருக்குதோ, பாவம் செஞ்சா தண்டனைங்கிறது உண்டு மறுமையில. யாரு எந்த இதை ஓதனாலும் தப்பிக்க முடியாது. இது இருக்குது. தௌபா செய்கிறார் ஒருவர், நிறைய பாவம் செஞ்சிட்டாரு, கடைசி காலம் மனம் வருந்துகிறார், அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறார், இனி நான் அந்த பாவத்தை செய்யவே மாட்டேன்னு சொல்லி உறுதிமொழி எடுக்கிறார், அந்த பாவத்தை வெறுக்கிறார் என்றால் அல்லாஹ் மன்னிக்கிறவன். இந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். பாவங்கள் செய்த பிறகு தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு உலகத்துல இந்த தௌபா என்ற இந்த வழியை தவிர வேற எந்த வழியுமே கிடையாது. ஆக சங்கையானவர்களே, இந்த படிப்பினையை நபிசல்லா அலிசல்லாம் அவர்கள் மெஹராஜின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்தார்கள். அடுத்து மூணாவது மெஹராஜில் மிக பெரும் படிப்பினையும் இதுதான், தொழுகை என்ற அந்த உயர்ந்த காணிக்கையை அல்லாஹு தாலா தந்தான். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியுமோ என்னமோ, தொழுகையில நம்ம அத்தஹியாத்துன்னு ஓதுறமே, அந்த அத்தஹியாத்துங்கிற அந்த முழு விஷயமும் மெஹராஜில் நபி அவர்களும் அல்லாஹுவும் பேசிக்கொண்ட ஒரு சம்பாசனை தான் நம்ம ஓதுறோம்.
அல்லாஹ்விடத்தில் ஹஜரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுகிறார்கள். முதல்ல அவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. அத்தஹியாத்து அப்படின்னா காணிக்கை, லில்லாஹி அல்லாஹ்வே உனக்குத்தான் சொந்தம், வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து எத்தனை நலவுகள் பரிசுத்தங்கள் இருக்குதோ எல்லாத்துக்குமே நீ தான் சொந்தக்காரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பார்த்து சொல்றாங்க. இப்போ அல்லாஹு தஆலா பதிலுக்கு சொல்றான், நம்ம அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, நபியே உங்களின் மீது அல்லாஹ்வினுடைய கிருபையும் எல்லா நலவுகளும் உண்டாகட்டும். நபி இவங்க அதோட நிறுத்தல, அவங்களுக்கு பார்த்தா யா அல்லாஹ் எனக்கு மட்டும்தானா உன்னுடைய சலாம். அல்லாஹ் மறுபடியும் சொல்றா, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன், உங்களுக்கு மட்டும் இல்ல நம்முடைய நல்லடியார்கள் எல்லாத்துக்குமே அந்த சலாம் உண்டாகட்டும். ஆக சங்கையானவர்களே, நம்ம தொழுகையில அந்த ரெண்டாவது ரக்காயத்துல நாலாவது ரக்காயத்துல ஓதுறமே அந்த அத்தஹியாத்து என்பதே அந்த மெஹராஜில் நடந்த ஒரு சம்பாசனையை தான் இன்று நாம் தொழுகையில் ஓதிக்கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ அல்லாஹ்வை சந்திச்சாச்சு, சலாம் சொல்லியாச்சு, இப்போ ஏதாவது ஒரு கிஃப்ட் வேணுமே. உலகத்தில் ஒரு முக்கியமான நபரை சந்திக்க செல்கிறோம் என்றால் பேசி எல்லாம் முடிஞ்ச பிறகு பிரிகிற போது ஒரு அன்பளிப்பு தர்றதுதான் உலகத்தினுடைய நியதி. அல்லாஹு தாலா அனைத்து முஃமின்களுக்கும் சலாமோடு நிறுத்தவில்லை, தன்னுடைய அன்பளிப்பாகத்தான் தொழுகையை அல்லாஹ் வணங்கு வழங்குகிறான். அது எத்தனை நேர தொழுகை? ஐம்பது நேர தொழுகை. வெறும் ஐந்து நேர தொழுகை மட்டுமல்ல, ஐம்பது நேர தொழுகையை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக தருகிறான். வாங்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது வானத்துக்கு வர்றாங்க. அங்க ஒரு நபியை சந்திக்கிறாங்க. அவரு சொல்றாரு, அல்லாஹ் உங்களுக்கு என்ன அன்பளிப்பாக தந்தான்? இந்த மாதிரி ஐம்பது நேர தொழுகை சொன்னாரு. கண்டிப்பாக உங்க உம்மத்தை இதை செய்ய மாட்டாங்க, அல்லாட்ட போய் குறைச்சிட்டு வந்துருங்க. போனாங்க, யா அல்லாஹ் நீ அன்பளிப்பு தந்துட்ட, ஆனா அதை தூக்குற அளவுக்கு பாரத்தை சுமக்கிற அளவுக்கு எங்களுக்கு வேணுமே, நாங்க பலகீனமானவர்கள் இருந்து குறைச்சிரியா அல்லாஹ். அஞ்சை குறைச்சு நாற்பத்தஞ்சு, இப்படியே ஒவ்வொரு வானமா வந்து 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 கடைசியில நாற்பத்தஞ்சுல வந்து குறைச்சாச்சு, நீ அஞ்சு தான். மறுபடியும் சொல்றாங்க, போய் குறைச்சிட்டு வாங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், இதற்கு மேல அல்லாட்ட போய் குறைக்க சொல்லி கேட்கறதுக்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று நபி அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள். சங்கையானவர்களே, அப்படி கிடைத்த ஒரு வணக்கம்தான் தொழுகை. அதனாலதான் உலமாக்கள் எழுதுறாங்க, உலகத்தில் மனிதனின் மீது என்னென்ன கட்டளைகள் எல்லாம் அல்லாஹுவின் மூலமாக தரப்பட்டதோ எல்லாமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்டிருந்து வாங்கிட்டு வந்து உலகத்துல கொடுப்பாங்க. ஆனால் இந்த தொழுகை மட்டும்தான் நபி அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய அரிசுக்கு அழைத்து தானே கொடுத்தான். பாருங்க, தன்னோட கையில கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆள் கையில கொடுத்து அனுப்புறதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அல்லாவே தன்னுடைய கையில கொடுத்தான்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு சிறந்த உயர்ந்த வணக்கமாக இருக்கும்.
தொழுகை என்பது அவ்வளோ உயர்ந்த வணக்கம். அதனாலதான் சஹாபாக்கள் எப்ப தொழுகை கிடைத்ததோ திருவிழாவை போன்று ஈதுடைய தினத்தை போன்று அன்றைய தினத்தை கொண்டாடினார்கள் என்று வரலாறுகளில் நாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? தொழுகை என்பது வேற குனிஞ்சு நிமிர்றதுக்கு பெயரல்ல, அல்லாஹுவினுடைய உதவியை பெறுவதற்குண்டான ஒரு வணக்கம் தான் தொழுகை என்பது. வெறும் என்ன குனிஞ்சு நிமிர்ற வணக்கம் தொழுகை கிடையாது. தொழுகையினுடைய உள்ரங்கம் என்ன? நம்முடைய அனைத்து தேவைகளையும் தொழுகையின் மூலம் கேட்டு பெறுவதற்குண்டான ஒரு கம்யூனிகேட்டு தான் தொழுகை. அதனாலதான் இமாம் ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி சொல்லுவாங்களாமா, அல்லாஹ் உன்னோடு பேச வேண்டும் என்று நீ விரும்பினால் குரானை ஓது. குரான்கிறது அல்லாஹ்வுடைய பேச்சு. ஒருத்தர் ஓதுறாருன்னா அல்லாஹ் அல்லாஹ் பேசுறான்னு அர்த்தம். அல்லாஹ்வோடு நீ பேச வேண்டும் என்று விரும்பினால் நீ துவா செய். துவா செய்யறது என்னங்க? யா அல்லாஹ் எனக்கு அதை கூடு இதை கூடு. யார்கிட்ட பேசுறோம்? அல்லாஹ்ட்ட பேசுறோம். மூன்றாவதாக சொன்னார்கள், நீ அல்லாஹுவோடும் அல்லாஹ் உன்னோடும் பேச விரும்பினால் தொழுகையில் ஈடுபடுன்னு சொன்னாங்க. இது உண்மை. அந்த பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இது வந்து நம்ப முடியாம இருக்கலாம், இன்னைக்கு நம்பலாம். மொபைலை கையில வச்சிருக்கிறாரு, என்னங்க பத்து நம்பரை அடிக்கிறாரு, பார்த்தா சவுதிக்கு கால் போகுது, வீடியோவில் பேசுறாரு. பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிறவரை தன்னுடைய வீட்டில இருந்து கொண்டு நேரடியாக பார்க்குற மாதிரி பார்த்து பேசுறாரு. மனித மூளை கண்டுபிடித்த ஒரு டெக்னாலஜியில இவ்வளவு இருக்குதுன்னா, அல்லாஹ் வந்து டெக்னாலஜி படைச்சவனெல்லாம் படைச்சவன் அவன்தான். இப்ப தொழுகை என்பது ஏன் அல்லாஹுவோடு பேசக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்க முடியாது? என்ன போன்ல நம்ம நேரா பார்க்கிறோம், அல்லாஹ்வை பார்க்க முடியாது, அவ்வளவுதான். பார்த்தோம்னா உள்ளமும் தாங்காது, உடலும் தாங்காது. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவோடு பேசுகிற ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை. அதனாலதான் வரலாறுகள்ல நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. சஹாபாக்கள் தொழுகையின் மூலமாக அல்லாஹுவினுடைய உதவியை பெற்றுக்கொண்டார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சற. ஹவுலா பின்த் சாலபான் ஒரு பெண்மணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபி பெண்மணி. அவருடைய கணவரோடு சந்தோஷமாக இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் அன்றைய கால வழக்கப்படி தலாக், ஒரு கணவன் மனைவி பிரிந்து கொள்வதற்குண்டான தலாக்குங்கிற ஒரு வழிமுறையில் இப்படி ஒன்று இருந்துச்சு. ஒருத்தர் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய முதுகு எங்க அம்மா மாதிரி அப்படின்னு சொன்னா இது ஒரு தலாக். அவர் வாய் தவறி ஏதோ பேச்சுல பேசும்போது கோபத்துல இப்படி சொல்லிடுறாரு, உன்னுடைய முதுகு எங்க அம்மா மாதிரி. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா தலாக் ஆயிடுச்சு. அந்த அம்மா வந்து அழுகுறாங்க. என்னன்னு சொன்னா, அவர் என்ன நிக்கா செஞ்சாரு, என்னுடைய இளமை முழுவதும் அவரோடு தான் கழிந்தது, நிறைய குழந்தைகள். இப்ப அவரும் நானும் பிரிஞ்சிட்டோம்னு சொன்னா நான் இனி குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை, வேற நிக்கா செஞ்சுக்கலாம்னு சொன்னா. குழந்தைகளும் நிறைய இருக்கிறாங்க. இப்படி பலகீனம் ஆயிடுச்சு, வயோதிகம் ஆயிடுச்சு, என்னுடைய என்னுடைய வாழ்நாளை இனி நான் எப்படி கழிக்கிறது? நேரா நபிசல்லா அலிசல்லா அவங்ககிட்ட வர்றாங்க. வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் அந்த அம்மா சொல்றாங்க. யார சொல்லலாம், இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்குதா? நான் என்னோட கணவரோட சேர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குதா?
நபி அவர்களுக்கு அது வரைக்கும் எந்த வகையுமே இறங்கலை. நபியவும் சொன்னாங்க, இதுக்கு எந்த பிராயச்சித்தம் இல்லை, நீ என்ன செய்யணும், உன்னுடைய கணவரோடு பிரிய வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. அந்த அம்மா உட்காந்து அழுகிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, நபி தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் இங்கே அழுகிறீங்க, போங்கன்னு அனுப்பிச்சுடுறாங்க. வீட்டுக்கு வந்த அந்த ஹவுலா பின்த் சாலபா ஒளி செய்கிறார், இரண்டு ரக்காயை தொழுகிறார், அழுகிறார், அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார். கொஞ்ச நேரம் ஆகுது, நபி அவங்களுக்கு வஹி வருது. நபி அவங்க அன்னை ஆயிஷாவிடம் சொன்னார்கள், அந்த ஹவுலா பின்த் சாலபாவை கூட்டிட்டு வாங்க. அந்த அம்மாவை போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டிட்டு வர்றாங்க. வந்த பிறகு நபி அவங்க சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போய் இப்போ என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, யார சொல்ல நீங்கள் முடியாதுன்ட்டீங்க, எந்த வழி இல்லைன்ட்டீங்க, நான் நேராக வீட்டுக்கு போனேன், ஒளி செஞ்சேன், தொழுதேன், அல்லாட்ட அழுது துவா செஞ்சேன். நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய அந்த அழுகையையும் உன்னுடைய சப்தத்தையும் அல்லாஹ் கேட்டு விட்டான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இப்படித்தான் இறங்கி இறக்கி இருக்கிறான். கது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஜௌஜிஹா. நபியே, தனது கணவனுடைய விஷயத்தில் உங்களிடம் வந்து முறையிட்ட அந்த பெண்ணின் அழுகுரலை, சப்தத்தை அல்லாஹ் திட்டவட்டமாக கேட்டுவிட்டான். அல்லாவே கேட்டான். அடுத்த மூணு நாலு ஆயத்துகள் அப்படி செஞ்சா என்ன, எப்படி கணவன் மனைவியும் சேர்றதுக்கு உண்டான பிராயச்சித்தம் என்ன என்ற அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் குர்ஆனினுடைய வசனத்தில் இறக்கி வைத்தான். அதனாலதான் வரலாறுல எழுதப்படுது, இரண்டாம் ஹலீஃபா ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த தோற்றம், அவங்களுடைய அந்த கம்பீரத்தை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்களாம். கூட இருக்கிற நண்பர்களே பயப்படுவாங்களாமா. என்ன மார்க்க விஷயத்தில் அவ்வளவு கண்டிப்போடு இருக்கக்கூடியவர்கள். ஒரு நாள் நண்பர்களோட தெருவுல மதீனாவுல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு வயசான பெண்மணி வந்து, ஏ உமரை இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கூட இருந்தவங்களுக்கெல்லாம் பயம். ஜனாதிபதி அமீருல் முஃமினீனை இப்படி நடு ரோட்டில் வச்சு உமரே வாங்கன்னு சொல்லி, உமர் அலியெல்லாம் ஒன்றும் பேசலை, கொஞ்சம் இருங்க நண்பர்களையெல்லாம் நிற்க வச்சுட்டு பணிவாக போய் அந்த அம்மாட்ட பேசுகிறாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் எல்லாம் பேசிக்கிட்டு வர்றாங்க. இப்போ வந்த பிறகு நண்பர்கள்லாம் கேட்டாங்க, ஜனாதிபதி அவர்களே, நாங்கள்லாம் உங்களோட தான் இருக்கிறோம், ஆனால் சில சமயம் நாங்களே பயந்துக்கிறோம், ஒரு வயதான மூதாட்டி உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்றாங்க, நீங்களும் போய் பேசிட்டு வரீங்களே, யார் அந்த அம்மா? ஹதரத் சையதுனா உமர் அலி அல்லான்னு சொன்னாங்களாம்மா, சத்தமாக பேசாதீங்க, இந்த அம்மாவுடைய குரலை அல்லாவே கேட்டுட்டான், குரான்னு சொல்லியிருக்கிறான், அப்படிப்பட்ட பெண் ஹவுலா பின் சாலபா தான் அது, அதனாலதான் அல்லாவே கேட்ட குரலை நான் மறுக்க முடியுமா, அதான் நான் போய் பேசிட்டு வந்தேன்னு சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்களே, தொழுகை என்பது இதுதான். இன்னைக்கு வகையெல்லாம் இறங்காது. நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய பிரச்சனைகள் தொழுகையில் நாம் முறையிடுகிறோம். அதற்குண்டான இலகுவான வழிகளை அல்லாஹு தாலா நமக்கு திறந்து தருவான். ஆனா நமக்கு அந்த நம்பிக்கை இருக்குதா? தொழுதா எனக்கு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கை இருக்கிறதா?
அதனாலதான் ஹதீஸ்ல வருது, ஹசரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாமா, ஸலாசத்துன் லா துஅஹிருஹா, அலியே மூன்று விஷயங்கள் இருக்கிறது, அதற்குண்டான நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை என்ன செய்யக்கூடாதுன்னு நேரத்தை பிற்படுத்தக்கூடாது. முதல்ல சொன்னாங்க, தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் தொழாமல் அந்த நேரத்தை பிற்படுத்தக்கூடாது. ரெண்டாவது சொன்னாங்க, ஒரு மணப்பெண்ணுக்கு தகுந்த ஜோடி அமைஞ்சிருச்சுன்னா திருமணம் செய்வதை தள்ளி போடக்கூடாது. மூணாவதா சொன்னாங்க, ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய கஃன் எல்லாம் ரெடியாயிருச்சுன்னு சொன்னா அடக்கம் செய்வதை தாமதப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களாமா. எனவே சங்கையானவர்களே, தொழுகை என்பது அவ்வளவு உயர்ந்த ஒரு வணக்கம். இந்த மெஹராஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் முழு உலக மக்களுக்கும் கிடைத்த மிக பெரும் ஒரு அன்பளிப்பே தொழுகை தான். எனவே இந்த மெஹராஜிலிருந்து நாம் பெறுகிற மூன்றாவது படிப்பினை, ஒரு முஸ்லீம் ஒரு முஃமின் எப்பொழுது பருவ வயதை அடைகிறாரோ, பதினஞ்சு வயசு ஆயிருச்சுனாலே மரண நேரம் வரை ஒவ்வொரு நேர தொழுகையையும் பேணுதலாக தொழுக வேண்டும் என்ற மிகப்பெரிய படிப்பினை இந்த மேராஜின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவை போல நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் வாழ்நாள் முழுவதும் பேணுதலோடு தொழக்கூடிய தொழுகையாளிகளாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.